என்னை விட்டு.
வாராரடா வாராரடா கருப்பு வாராரடா, வெள்ளை குதிரை எல்லை விட்டு எல்லை விட்டு.
இந்த பாண்டிமணி எங்கள் அண்ணனுக்கு எப்படி தெரியுமா? எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு ஒரு கிளம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு
ஊட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா.
இந்த கருப்பன் எப்போது ஒரே கருப்பன் தான். என்னை அன்பு கருப்பன், சந்தை கருப்பன், மாட கருப்பன், மதிய கருப்பன், ஆகாய கருப்பன், சப்பு சப்பாதி கருப்பன், சங்கரலிங்க கருப்பன், மேட்டுக்கடை வெள்ளாள கருப்பன், கோவில்பட்டி முப்புலி கருப்பன், அப்படி என்று என்னை அவ்வளவு இஷ்டம் போல் அழைப்பார்கள்.
ஆமா, கருமலை கம்ப கருப்பு இருக்காரு.
எல்லா கருப்பும் தான் இருக்கார்கள். இருந்தாலும் இங்க கண்ணு கழியாத பெண்களை மட்டும் கரகத்தை
எடுங்கம்மா, கண்ணி கழியாத பெண்களை எடுங்க. எல்லாம் கலை கரகத்தை எடுங்க. எல்லாம் எடுத்து தலையில வைங்க. எடுங்க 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 எடுங்க. அப்படி எடுங்க எடுங்க.
எடுங்க. கண்ணு கழியாத பெண்களை கொலை போடுங்க. அப்படியே இப்பாடு கொலை போடுங்கம்மா.
ஆட்டம் கொளுத்தி விடுங்க. எல்லாரும் கொலவை போடுங்கம்மா.
ஏன் இந்த நாடகத்தில் மட்டும் விட்டு வரோம்? அதனாலதான் அதனாலதான் உங்களை கை தட்டுங்க கை தட்டுன்னு சொல்றோம். எங்களுக்காண்டி தட்ட வேண்டாம், தெய்வத்துக்காண்டி தட்டுங்க. உங்களை பிடித்த கிரகங்கள் விலக வேண்டும் என்பதற்காக தட்டுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க, அப்படியே கை தட்டுங்க.
எல்லாரும் கைதட்டுங்க. அப்படி அப்படி அப்படி.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே,
சிலுக்க சிலுக்க
சிலுக்க சிலுக்க வராளே, அரியம்மா சிங்கரதா மேல வராளே, பறந்து பறந்து வராளே, அரியம்மா பறந்து வராளே. பறக்க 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 வராளே, அரியம்மா பறந்து வராளே. சிலுக்க சிலுக்க வராளே, சிலுக்க சிலுக்க வராளே. தாயே, இந்த எல்லையில் கருப்பா கொடி சரணமும் செய்ததினா எனது தம்பி ஆடுயிரே கோடான கோடிகள் பல்வாயடா, கோடான கோடிகள் பல்வாயடா. தம்பி பாத தம்பி பாத தம்பி செய்ததினால் எனது தம்பி அருயிரே பல்லாண்டு காலமாய் பல்வாயடா, பல்லாண்டு காலமாய் பல்வாயடா. பாதசரணம் செய்ததினால் பல்லாண்டு காலமாய் பாதசரணம் செய்ததினால் பல்லாண்டு வாழ்வாயடா. தம்பி, இப்பொழுது ஒரு கிரமா எடுத்து இறக்கி வாருங்கள், வைங்கள். பிறகு கூத்தாட்சி பள்ளம் கோமுறை கத்தளவனம் சென்று அந்த பெண்மணியாகப்பட்டவள், மகனே பெரிய கருப்பா சின்ன கருப்பா ஆபத்து, ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள் என்று அழைத்த அந்த பெண்மணியை பார்ப்போம். அதற்கு முன்பதாக இந்த கரகத்தை கொஞ்சம் இறக்கி வையுங்கள். இறக்கி வை தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அங்காள பரமேஸ்வரி ஆத்தா, நீங்கள் வருவதை ஏற்றுக்கொண்டோம். திண்ணூறு போட்டா அப்படிங்க ஏன்னா யாரும் போயிடாதீங்க, அப்படியே உட்காருங்க, அவங்க இடத்துல உட்காருங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான். ஏன்னா மகமாயை தாளாட்டணும், அப்புறம் அரக்க வருவேன். தயவு செஞ்சு யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. இந்த தண்ணீர் உங்கள் மேல் பட வேண்டும். அதெல்லாமே இங்கே சாமியான சிறு குழந்தைகளுக்கு இறுதியாக எலுமிச்சை பழம் கொடுப்போம். இந்த மற்றவங்களுக்கு போடுங்க. ஐந்தாவது வைத்தூர் இலையில் வளப்பட்ட வைத்தூர் முத்துமாரியம்மன். ஆறாவது கண்ணபுரத்தில் வளப்பட்ட கண்ணபுரத்து முத்துமாரியம்மன். எல்லாத்துக்கும் ஒரு திணறு. ஏழாவது கரகம் சாஞ்சால் சமயபுரம், சாதிச்சால் கண்ணபுரம் என்று சொல்லப்பட்ட கருமாரி உருமாறி மலையாக பொலிவால் மாரியம்மாள் என்பார்கள். சமயபுரத்து முத்துமாரி தாயே தெய்வமே. சமயபுரம் எல்லை விட்டு தாயே எல்லை விட்டு நடையுறவில் ஓடிவாமா தாயே ஓடிவாமா
சமயபுரம் எல்லாம்
தாயே மகமாயி. இப்பொழுது இந்த ஏழு கரகங்களும் ஒரு ரூபமாக காட்சி தந்திருக்கிறார்கள். அதனால் இந்த கரகத்தை தொட்டு கும்பிட்டுட்டு உங்களால் பிடி கிடைத்த காணிக்கைகளை செலுத்தி இந்த கரகத்தை தொட்டு கும்பிட்டு திண்ணூறு பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் டயம் வாங்க. எல்லாரும் ஒருவர் கையிலிருந்து ஒருவர் வாங்கக்கூடாது, எல்லாருமே வாங்க. காணிக்கை இல்லாட்டியும் பரவாயில்ல, தொட்டு கும்பிடுங்க கரகத்தை. ஏன்னா காணிக்கை போடுங்க, காணிக்கை போடுங்க.
வரிசையா வரிசையா மோதிக்கிறாமா. அம்மா பெரிய மனுஷியெல்லாம் இருக்காங்க பாருங்க, சும்மா பொறுமையா தொட்டு கும்பிடுங்க.
வரிசையா வாங்க, அவசரம் இல்லை, பொறுமையா கொண்டு கொடுங்க.
வேகம் பொறுமையா வாங்கிட்டு பொறுமையா உட்காருங்க.
ஏ தீப்பெட்டி இருக்குதா? தீப்பெட்டி இருந்தா
நீ கிட்ட கொடு, நீ கிட்ட கொடு.
போன வருஷம் மாமன் தான் பேட்டி விட்டியா? நெட்ல பார்த்த மாப்பிள்ளை இந்த வருஷம் கொடுத்துருக்கியா? வேமா வேமா வேமா, இன்னும் பதினாடம் இருக்குதே.
காசு காணிக்க இருந்தா துண்டுல போடுங்க.
தம்பி, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் அழகர்மலை பதினெட்டாம் படியில் காவல் காத்துக் கொண்டிருக்கும் போது, மகனே பெரிய கருப்பா ஆபத்து, ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள் என்று வைத்த பெண்மணி போல் தெரிகிறாள்.
உண்மைதான் அண்ணா.
அது மட்டுமல்ல தம்பி, மஞ்ச ஆடை உடுத்தி கையில் திரிசால ஊந்தி மஞ்சள் முகமும் குங்குமம் வைத்து அந்த ஆதிஸ் வராச இடி இடித்தால் மழை பொழியும் என் தாயே இடும்பன் குலம் தத்தளிக்க
மழையொளியே என் தாயை உனக்கு இடுமகுலத தளிக்க
பாராமல் கந்திரப்பா
தாயே
என் தாயே பராசக்தி கண்ணுறங்கு.
பாராமல் கை கொடுப்பாள் என் தாயே பராசக்தி கண்ணுறங்க.
அதே மாதிரி நம்ம எங்கேயாவது போய் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது தெய்வம் வந்து தெய்வமா வந்து நமக்கு வந்து உதவி செய்யாது. மனித ரூபத்துல வந்து அந்த காளியம்மனே நம்ம கஷ்டத்தை போக்குவார். அது மட்டுமல்ல, நாம் துன்பத்தில் இருக்கும் போது தொழில் கொடுப்பால் துர்க்கையம்மாள். ஏனென்றால் ஒரு மனிதனை சோதிச்சுக்கிட்டே இருப்பான் ஆண்டவன், ஆனா கைவிட மாட்டான். அதனால நம்முடைய கஷ்டத்தை போக்கிடுவாள் என் தாயே காளியம்மா கண்ணு துர்க்கையம்மா கண்ணுறங்கு.
துன்பத்தை போக்கிடுவாள் என்
தாயனே கண்மலரு ஆரீரோ
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயடி கண்மாளரு அலேலோ.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன் தாயனே கண்மலரு ஆரீரோ வெப்பிலை வீசி கொண்டு பாட்டு பாடிட்டேனே தாயனே கண்மலரு ஆரீரோ. இந்த உலகை ஆளும் பெண்ணுக்கு செல்ல பிள்ளை நான் அல்லவா, உலகம் ஊரமாறாமல் கண்ணுறங்கு ஆயி ஆயி.